பாரத ரத்தனா பெரிய விருது இந்திய அளவில் அன்புமணி சொல்றார் இந்த பாரத ரத்னா விருது கொடுத்தாலும் வேறு எந்த விருது கொடுத்தாலும் நான் அதை வாங்க மறுப்பேன் ஏனென்றால் அதைவிட சிறந்த விருது உங்கள் மனதிலே நான் வாழ்கின்றேன் உங்கள் மனதிலே நான் வாழ்கின்றேன் நீங்கள் எல்லாம் காவல் தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள் மனிதநேய பற்றாளர்கள் என்று சொல்லுகிறீர்கள் இதை விட சிறந்த விருது உலகத்திலே யாருக்கு கிடைக்கும் பாரத ரத்னா நான் குறை சொல்லவில்லை உரியவர்களுக்கு நல்லவர்களுக்கு உயர்ந்தவர்களுக்கு மென்மை மிக்கவர்களுக்கு கொடுக்கிறார்கள் ஆனால் நான் மக்கள் மனங்களிலே வாழ்கின்றேன் உங்கள் மனங்களிலே நான் வாழ்கின்றேன் பொங்கலுக்கு பொங்கல் என்று வனையபுரம் அன்புமணி வன்னியர் சங்க தலைவர் தொலைபேசியில் அலைபேசியில் என்னோடு பேசினார் ஐயா நீங்க நல்லா இருக்கணும் நூறு ஆண்டு வாழணும் எங்களை பற்றி கவலை இல்லை எங்களை பற்றி கவலை இல்லை நீங்க நூறாண்டு வாழணும்னு அவர் வாழ்த்து சொன்னான் இதை விட வேற என்ன லண்டனில் இருந்து வந்த தம்பதியினர் ராஜ்குமார் அனிதா அவர்கள் லண்டனில் இருந்து நேரே அரிய அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் நேரே என் தோட்டத்திற்கு வந்து ரெண்டு பேரும் காலில் உழுந்து வணங்கி ஐயா உங்களாலே நீங்கள் பெற்றுக் கொடுத்த எம்பிசினாலே நாங்கள் இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் லண்டனில் வேலை செய்கிறோம் என் மனைவிக்கு பத்து லட்சம் மாத ஊதியம் எனக்கு எட்டு லட்சம் நாங்கள் எம்பிசினால் தான் இது வந்தோம் எம்பிசினாலே அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த கோட்டாவில் நாங்கள் படித்ததுனால நல்லா படித்ததுனால எங்களுக்கு இந்த வேலை கிடைச்சதுன்னு சொல்லுவோம் அதை விட அந்த ராஜ்குமார் சொன்னான் ஐயா நான் கோயிலுக்கு போவதில்லை கடவுளை வணங்குறதில்ல ஆனால் உங்களை கடவுளாக தெய்வமாக நான் நினைக்கிறேன் நான் இன்னும் எத்தனை ஆண்டுகளில் வாழ்வேனோ வாழ்நாள் பாதி வாழ்நாளை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னான் பாதி ஆயுள் பாதி ஆயுள் தருகிறேன் சொன்ன இதை விட விருது இதை விட விருது என்ன இதை விட விருது இப்படி யாராவது உலக அளவில் யாராவது சொல்லியிருப்பாரு யாரும் சொல்லிருமாட்டோம் பெற்றோர்களுக்கு எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குகிறது என்ற பொதுக்குழு தீர்மானத்தின்படி சரியான முடிவெடுப்போம் வெற்றி பாதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைத்துச் செல்வேன் சரியான முடிவெடுப்பேன் அதனாலே இந்த இதை உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லி இந்த சிறப்பான பொதுக்குழு கூட்டத்தின்படி நீங்கள் மேலும் உங்களை கடுமையாக உழையுங்கள் உங்களை நிறைந்து பாராட்டியிருக்கிறேன் நீங்கள் மேலும் கடுமையாக இந்த தேர்தலுக்காக உழையுங்கள் என்று உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விளைபெருகிறேன் நன்றி வணக்கம்